கடலுக்குள் ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பு காரணமாக மீனவ கிராம மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் லாகேஷ். வணக்கம் லாகேஷ், விவரங்கள் வழங்கலாம்.
Kerala மாநிலத்தில் அரபிக்கடலில் பொதுவாக ஜூன் ஜூலை மாதங்களில் கடல் சீற்றம் காணப்படுவது வழக்கம். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் பகுதி Kerala பகுதியைச் சேர்ந்த அரபிக்கடலில் திடீரென கடல் சீற்றம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக திருவனந்தபுரம் அருகே பூவார் முதல் திருச்சூர் வரை கடலோர கரைகளில் கடல் சீற்றத்தால் இதுவரைக்கும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளது. அரபிக்கடலில் வெப்பம் அதிகரிப்பால் ஏற்பட்ட புயல் காரணமாக இந்த கடல் சீற்றம் காணப்படுவதாக திருவனந்தபுரம் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேபோல் மணிக்கு தொண்ணூறு முதல் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்பதால் வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கை விடுத்துள்ளது. மீனவர்களுக்கு, குறிப்பாக Kerala மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த இதன் காரணமாக Kerala மீனவர்கள் இந்த இந்த கடலுக்கு மீன் பிடிக்க செல்லவில்லை. குறிப்பாக கொல்லம் முதல் நீண்டகரை துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளையும் கடல் இழுத்து சென்றுள்ளது. இதேபோல் திருச்சூர் மாவட்டத்தில் கடலுக்குள் புயல் தாக்குவது குறித்த மீனவர்கள் பதிவு செய்த காட்சிகளும் நம்மால் காண முடிகிறது. தொடர்ந்து அடுத்த இரண்டு நாட்களுக்கு இந்த கடல் சீற்றமானது காணப்படுவதும் திருவனந்தபுரம் வானிலை ஆய்வு மையமானது எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்ந்து இந்த கடல் சீற்றத்தால், கடல் கொந்தளிப்பால் மீனவர் கடலோர பகுதியில் இருந்த மக்கள் பாதுகாப்பான முகாம்களுக்கு தங்க வைக்க வேண்டும் எனவும் பாதுகாப்பு முகாம்களுக்கு செல்ல வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகமும் மாநில நிர்வாகமும் அறிவுறுத்தியுள்ளது. தாரா.
விவரங்களுக்கு நன்றி லாகேஷ்.